ஊமை விழிகள், உழவன் மகன், செந்தூரப்பூவே, உரிமை கீதம், தாய்நாடு போன்ற வெற்றி படங்களில் இசையமைத்த இந்த இரட்டையர் குறித்த சிறப்பு பதிவு இது. அந்த இசையமைப்பாளர்கள் manoj kyan என்ற இரட்டையர்கள். இவர்கள் தமிழில் இசையமைத்த முதல் வெற்றி படம் ஊமை விழிகள்.
மரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழல்.
விஜயகாந்த், ராம்கி, நிரோஷா நடித்த செந்தூரப்பூவிலும் இவர்கள்தான் இசையமைத்துள்ளார்கள்.
தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா தென் பாங்கு.
இந்த படத்தில் இடம்பெற்ற எட்டு பாடல்களும் வெற்றி பாடல்கள், கொண்டாட்ட பாடல்கள், அந்நாளைய புகழ்வாய்ந்த பாடல்கள்.
இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன, மயிலே பொன் மயிலே.
அடுத்து வருகிறது இந்த இரட்டையர் இசையமைத்த மற்றும் ஒரு விஜயகாந்த் படம் உழவன் மகன்.
செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல் செவத்த.
இந்த படத்திலும் இந்த பாடல்கள் அனைத்தும் வெற்றி பாடல்கள் தான். அவை தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்தது.
மலைதனிலே குறிஞ்சி பூவு பூத்திரு.
சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த தாய்நாடு படத்திலும் இந்த இரட்டையர் இசையமைத்து படத்தை சிறப்பித்தனர்.
ஒரு முல்லை பூவிடம் கொஞ்சம் பூமணம் தஞ்சம் ஆனது கண்ணா.
அடுத்து வருகிறது உரிமை கீதம் திரைப்படம். இது கார்த்திக், பிரபு இணைந்து நடித்த ஒரு வெற்றி படம்.
மெல்ல நடந்து வந்தது பாதம், அதை சொல்ல சொல்ல நெஞ்சில் எழும்.
manoj kyan இணைந்து பனிரெண்டு தமிழ் படங்கள் இசையமைத்துள்ளார்கள். கியான் வர்மா மட்டும் தனித்து நான்கு படங்கள் இசையமைத்துள்ளார்.
நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு அந்தி
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.